வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது திருப்பாம்புரம் சேஷபுரீஸ்வரர் பாம்புரேஸ்வரர் வண்டு சேர்குழலி திருக்கோயில். மற்ற கோயில்களில் இருப்பது போல ராகுவும் கேதுவும் தனியாக இல்லாமல் இங்கு ஒரு சரீரமாக ஈசனை நெஞ்சில் இருத்தி அருள் பெற்ற திருத்தலம். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயில் தேவாரத்தலத்தில் 122வது தேவாரத்தலம். பரிகாரம் பண்ண போகிறவங்க கோயிலோட டைமிங் தெரிஞ்சுட்டு பரிகாரம் செய்ய போங்க. டெய்லியுமே சாயந்தரம் 5 மணிக்கு மேலே இந்த கோயிலில் பரிகார பூஜை கிடையாது. ஜாதகத்தில் கால சர்ப்ப தோஷம் இருந்தால், 18 வருட ராகு தசா நடந்தால், 7 வருட கேது தசா நடந்தால், லக்னத்தில் 2இல் ராகுவோ கேதுவோ இருந்து லக்னத்தில் 8 கேதுவோ ராகுவோ இருந்தால், ராகு புத்தி கேது புத்தி நடந்தால், களத்திர தோஷம், புத்திர தோஷம், இருபாலருக்கும் திருமண தடை இருந்தால், கனவில் அடிக்கடி பாம்பு வந்தால், தெரிஞ்சோ தெரியாமலோ பாம்பை கொண்டிருந்தால், கடன் தொல்லை இருந்தால், போதை பழக்கத்தில் அடிமையாக இருந்தால் இந்த கோயிலில் வந்து பரிகாரம் செஞ்சுக்கலாங்க. இந்த கோயிலில் போதை பழக்கம் உள்ளவங்க ஞாயிற்றுக்கிழமை மாலையில் 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே வந்து ராகு காலத்தில் சுவாமிக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் அவங்களுக்கு இருக்க போதை பழக்கம் போகுமா. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். இந்த கோயிலில் வந்து கால் எடுத்து வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு எப்பேற்பட்ட பாவங்கள் நீங்கள் செஞ்சுருந்தாலும், அறிந்தோ அறியாமலோ செஞ்சுருந்த பாவங்கள் கூட நம்மளை விட்டு நீங்கிடுங்க. இப்படி செஞ்சு வந்தால் 264 வகையான பாவங்களும் நீங்குன்றாங்க. சிவபெருமானோட சாபத்தால் விஷத்தை இழந்த ஆதிசேஷன் இத்திருத்தலத்தில் வழிபட்டு மீண்டும் பெற்றார். இங்கு வந்து வழிபடுவோருக்கு தாங்கள் இழந்ததை மீண்டும் பெறும் பாக்கியம் கிடைக்கும். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி ஆகிய நாட்களில் கோயிலில் பாம்பு நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பாம்புகள் அந்த நேரத்தில் இறைவனை வழிபடுவதாக ஐதீகம். இந்த கோயில் திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம், காளஹஸ்தி, நாகூர் மற்றும் கும்பகோணத்தில் உள்ள நாகநாதர் கோயில் ஆகிய 5 திருத்தலங்களின் பெருமையை ஒருங்கே அமையப்பெற்ற திருத்தலம். இந்த தலம் சர்வதோஷ பரிகார தலம். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மற்ற கோயில்களுக்கு போயிட்டு வந்த பலன் கிடைக்கும். ஆதிசேஷனுக்கு இங்கே உற்சவர் விக்கிரகம் உண்டு. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் நிவர்த்தியாகும். கல்யாணம் தடைப்பட்டு இருந்தால், ரொம்ப நாளாக கல்யாணம் தடைப்பட்டுட்டே இருக்குது, ஜாதகம் வருது, ஆனால் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால கல்யாணம் தடைப்படுதுன்னா இந்த கோயிலில் போய் பரிகார பூஜை பண்ணிட்டு வாங்க, நிச்சயம் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். விநாயகர் கைலாயத்தில் தன் தந்தையான சிவபெருமானை வணங்கிய பொழுது அவர் கழுத்தில் இருந்த பாம்பு தன்னையும் விநாயகர் வழிபட்டதாக நினைத்து கர்வம் கொண்டதாம். இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் நாக இனம் முழுவதும் தன் சக்தியை இழக்க சாபமிட்டாராம்.
பின்னர் அஷ்டமகா நாகங்களும் ராகு கேதுவும் தங்களோட இனத்தில் ஒருவர் செய்த தவறுக்காக மற்றவர்களையும் தண்டிக்கலாகாது, தவறு செய்த பாம்பையும் மன்னிக்கும்படி சிவபெருமானை தவமிருந்து வேண்டிக்கிட்டாங்களாம். அவங்க தவத்தினால மகிழ்ந்த சிவபெருமான் மகா சிவராத்திரி அன்று நாகங்களின் தலைவன் ஆதிசேஷன் தலைமையில் அனந்தன், வாசுகி, கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன் ஆகிய நாகங்களை திருப்பாம்புரம் வந்து வேண்டி சாப விமோச்சனம் பெறலாம் என்று அருள் செய்தார். இது தவிர இன்னொரு வரலாறு இந்த திருத்தலத்துக்கு உண்டு. முன்னொரு காலத்தில் வாயு பகவானுக்கும் ஆதிசேஷனுக்கும் தங்களில் யார் பலசாலின்ற போட்டி ஏற்பட்டுட்டு, அதனால் வாயு பகவான் தன்னோட வலிமையால் மலைகளை புரட்டி போட ஆதிசேஷன் அவரோட வலிமையால் அதை தடுக்க நினைத்தார். இருவரும் சமபலம் கொண்டதுனால கோபம் கொண்ட வாயு பகவான் உயிர்களுக்கு வழங்கும் பிராணவாயுவை தடுத்து நிறுத்தினார். இதனால் உயிரினங்கள் சோர்ந்தன. தேவர்களின் வேண்டுகோளின்படி ஆதிசேஷன் போரிலிருந்து ஒதுங்கினார். பின்னர் திருப்பாம்புரத்தில் உள்ள சிவலிங்கத்திற்கு பூஜை செய்து மன்னிப்பும் கேட்டார். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நன்மைகள் நடக்கும். இப்போ பல பேருக்கு இருக்கிற பிரச்சனை, வயசு ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது, ஆனால் கரெக்டான ஜாதகம் அமையல, திருமண தடை இருக்குது, இல்லை குழந்தை பாக்கியம் தடையாக இருக்குது, இல்லை நமக்கு தோஷங்கள் நிறைய இருக்குது, நமக்கு நிறைய காரிய தடைகள் இருக்குன்றது தான் பல பேரோடது இருக்குது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அத்தனை நிவர்த்தியாகவும் நம்பிக்கையோடு செயல்படுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயில் போயிட்டு வந்தால் நிறைய நல்லது நடக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.